உலக வரலாற்றில் ஒரே ஒரு மனிதருக்காக மட்டும் தான் அல்லாஹ் சூரியனுடைய ஓட்டத்தை அப்படியே நிறுத்தினான். சூரியன் ஒரு அணுவளவு கூட அசையாமல் அப்படியே இருந்தது. அந்த மனிதர் யார்? எதற்காக வேண்டி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரியனுடைய ஓட்டத்தை நிறுத்தினான்? என்ன நடந்தது? இதை பற்றி இந்த பதிவிலே தெளிவாக பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி, அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கூட்டத்தாராகிய பனு இஸ்ரவேலர்களுக்கு மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்குள்ளால் நுழைந்து அங்கே இருக்கக்கூடியவர்களுடன் யுத்தம் செய்யுங்கள் என்று சொன்னான். இதை பற்றி சூரா மாஇதா அத்தியாயம் 5 வசனம் 21 அல்லாஹ் தொடர்ச்சியாக கூறுகிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய கூட்டத்தாரை பார்த்து, யா கௌமி துஹுலுல் அர்தல் முகத்தஸத்தல்லதி கதபல்லாஹு லக்கும், அல்லாஹ் உங்களுக்கு கடமையாக்கிய இந்த பரிசுத்தமாக்கப்பட்ட பூமியாகிய மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்குள்ளால் நுழையுங்கள் என்று சொன்ன நேரத்தில் அந்த பனு இஸ்ரவேலர்கள் என்ன சொன்னார்கள்? இன்ன ஃபீஹா கௌமன் ஜப்பாரின், அந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்குள்ளால் சக்தி வாய்ந்த ஒரு கூட்டம் இருக்கிறார்கள். வ இன்னா லன் நத்ஹுலஹா ஹத்தா யஹ்ருஜு மின்ஹா ஃபையஹ்ருஜு மின்ஹா ஃபஇன்னா தாகிலூன், அவர்கள் அந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவிலே இருக்கும் வரை நாங்கள் அதற்குள்ளால் நுழைய மாட்டோம், அவர்கள் அந்த இடத்திலிருந்து வெளியே சென்று விட்டால் அதற்கு பின்னால் நாங்கள் நுழைகிறோம் என்று பனு இஸ்ரவேலர்கள் அந்த ஜபாபிராக்கள், அந்த சக்தி வாய்ந்த கூட்டத்தாருடைய பலத்தை பார்த்து பின்வாங்கினார்கள். பிறகு என்ன நடந்தது? இந்த சூராவுடைய 24வது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், இந்த பனு இஸ்ரவேலர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து, இன்னா லன் நத்ஹுலஹா அபதம் மா தாமு ஃபீஹா, அந்த கூட்டத்தார் அந்த பலஸ்தீனுடைய மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய பூமியில இருக்கும் வரை நாங்கள் நுழைய மாட்டோம். ஃபத்ஹப் அன்த வரப்புக ஃபகாத்திலா இன்னா ஹாஹுனா காயிதுன், நீங்களும் உங்களுடைய ரப்பும் போய் யுத்தம் செய்து கொள்ளுங்கள், நாங்கள் இங்கேயே அமர்ந்து கொள்கிறோம் என்று அந்த பனு இஸ்ரவேலர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து சொன்னார்கள். இதனால் அல்லாஹ் கோபம் அடைந்தான். பிறகு அல்லாஹ் வஹி அறிவிக்கிறான். இதையும் அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான், ஃபஇன்னஹா முஹர்ரமத்துன் அலைஹிம் 40 சனா, பனு இஸ்ரவேலர்களுக்கு மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்குள்ளால் நுழைவது 40 வருடங்கள் தடுக்கப்பட்டு விட்டது. 40 வருடங்கள் இவர்களுக்கு அங்கே நுழைய முடியாது. யதீஹூன ஃபில் அர்த், பூமியிலே அவர்கள் சுற்றி திரிந்து கொண்டிருப்பார்கள். ஃபலா தஅஸ அலல் கௌமில் காஃபிரீன், இந்த தீய கூட்டத்தாரை பார்த்து நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம் மூசாவை அலைஹிஸ்ஸலாம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஆறுதல் கூறுகிறான். பிறகு கண்ணியமானவர்களே, தீ என்ற இடத்தில் 40 வருடங்கள் அல்லாஹ் இவர்களை அலைய விட்டான். காலையிலே அவர்கள் புறப்பட்டு செல்வார்கள். அதே நாள் மாலையில எந்த இடத்திலிருந்து புறப்பட்டு சென்றார்களோ அதே இடத்திற்கு மீண்டும் வருவார்கள். இப்படி 40 வருடங்கள் அல்லாஹ் இவர்களை அலைக்கழித்தான். இவர்கள் சுற்றி திரிந்து கொண்டே இருந்தார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வஃபாத் ஏற்படுகிறது. பிறகு ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வஃபாத் ஏற்படுகிறது.
பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பனு இஸ்ரவேலர்களுக்கு யூஷா பின் நூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நபியாக ஆக்குகிறான். இந்த யூஷா பின் நூன் அலைஹிஸ்ஸலாம் யாரு? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சூரா கஹ்ஃப் அத்தியாயம் 18 வசனம் 60 கூறுகிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சந்தித்த அந்த சம்பவத்திலே அல்லாஹ் கூறும் பொழுது, வஇத் கால மூசா லிஃபதாஹு, வாலிபன் என்று அல்லாஹ் ஒரு இடத்திலே பாவிக்கிறான். அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு ஒரு வாலிபரும் சேர்ந்து சென்றார். இருவரும் தான் ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்திக்க சென்றார்கள். அந்த வாலிபர் யார்? அந்த ஃபதா யார்? அது தான் யூஷா பின் நூன் அலைஹிஸ்ஸலாம். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அந்த வாலிபன் யூஷா பின் நூன் என்பதாக புகாரி ஷரீஃபிலே தெளிவாக குறிப்பிடுறாங்க. இந்த யூஷா பின் நூன் அலைஹிஸ்ஸலாம் ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஈமான் கொண்டு அவரை நபி என உண்மைப்படுத்தியவர். மூசா அலைஹிஸ்ஸலாம் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வஃபாத்துக்கு பின்னால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யூஷா பின் நூன் அலைஹிஸ்ஸலாத்தை நபியாக ஆக்குகிறான். இவர்கள் யார்? யூஷா பின் நூன் பின் அஃப்ரானிம் பின் யூசுப் பின் யாக்கூப் பின் இஸ்ஹாக் பின் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகன் அஃப்ரானின். இந்த அஃப்ரானினுடைய ஒரு மகன் தான் நூன். இந்த நூனுடைய மகன் தான் ஹஜ்ரத் யூஷா அலைஹிஸ்ஸலாம். இந்த யூஷா அலைஹிஸ்ஸலாம் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பரம்பரையிலே வந்தவர்கள். அல்லாஹ் இவர்களை பின்னால நபியாக ஆக்குகிறான். இவர்களும் அந்த தீ என்ற மைதானத்திலே இருந்தார்கள். 40 வருடங்கள் முழுமை பெற்றதற்கு பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யூஷா பின் நூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கட்டளையிடுகிறான், இப்பொழுது மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்குள்ளால் சென்று அந்த ஜபாபிராக்கள், அந்த சக்தி வாய்ந்த கூட்டத்தாருடன் யுத்தம் செய்யும்படி கூற ஹஜ்ரத் யூஷா பின் நூன் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்றாங்க? பனு இஸ்ரவேலர்களுக்கு புத்திமதி சொல்கிறார்கள். ஏற்கனவே நீங்கள் மறுத்ததின் காரணமாகத்தான் அல்லாஹ் 40 வருடம் உங்களை அலைக்கழித்தான், உங்களை சுற்றவிட்டான். அதனால் இப்பொழுதும் அதை போல செய்யாமல் அல்லாஹுடைய கட்டளையை ஏற்று என்னுடன் யுத்தம் செய்வதற்காக வாருங்கள், அந்த ஜபாபிராக்களை எதிர்த்து யுத்தம் செய்யுங்கள் என்று சொன்ன நேரத்தில் பனு இஸ்ரவேலர்கள் யோசித்து அவர்கள் என்ன செய்கிறார்கள்? யூஷா பின் நூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு யுத்தம் செய்வதற்காக வேண்டி புறப்படுகிறார்கள். பிறகு யூஷா பின் நூன் அலைஹிஸ்ஸலாம் இந்த பனு இஸ்ரவேலர்களை கூட்டிக் கொண்டு அந்த ஜபாபிராக்களுடன் யுத்தம் செய்வதற்காக புறப்படுறாங்க. மஸ்ஜிதுல் அக்ஸாவை 6 மாத காலம் முற்றுகையிடுகிறார்கள். 6 மாதம் முற்றுகையிட்டதற்கு பிறகு யுத்தம் நடக்க ஆரம்பிக்கிறது. அன்றைய நாள் வெள்ளிக்கிழமையாக இருக்கிறது. வெள்ளிக்கிழமை போர் உக்கிரமாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்தில் சூரியன் மறைய ஆரம்பிக்கிறது. இன்னும் கொஞ்ச நேரத்திலே சூரியன் மறைந்துவிடும். சூரியன் மறைந்து விட்டால் மிகப்பெரிய ஒரு சிக்கல் இருக்கிறது. அது என்ன? சனிக்கிழமை என்பது யூதர்களுடைய மிக முக்கியமான நாள். எப்படி எங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஜும்ஆவுடைய நாளை சிறப்பான நாளாக ஆக்கியிருக்கிறானோ, கிறிஸ்தவர்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை சிறப்பான நாளாக இருக்கிறதோ, இதே போல யூதர்களுடைய புனித நாள் சனிக்கிழமையாகும். வெள்ளிக்கிழமை அன்று யுத்தம் நடக்கிறது. சூரியன் மறைந்து விட்டால் அன்றைய காலத்திலே இருந்த ஷரியத் அடிப்படையில், சட்டம் அடிப்படையில் சூரியன் மறைந்ததற்கு பிறகு யுத்தம் செய்ய முடியாது. அது மட்டுமல்லாமல் அடுத்த நாள் சனிக்கிழமை, சனிக்கிழமை அன்று யுத்தம் செய்வதை அல்லாஹ் பனு இஸ்ரவேலர்களுக்கு ஹராமாக்கி இருந்தான், தடுத்திருந்தான். வெள்ளிக்கிழமை யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. சூரியன் மறைவதற்கு சற்று நேரம் தான் இருக்கிறது. சூரியன் மறைந்து விட்டாலும் யுத்தம் செய்ய முடியாது, மறுநாளும் யுத்தம் செய்ய முடியாது. ஆகவே அந்த ஜபாபிராக்களுடைய சக்தி இன்னும் அதிகரித்துவிடும். அவர்கள் இன்னும் இன்னும் டைம் எடுத்து தங்களுடைய படையை அதிகரித்துக் கொள்வார்கள் என்ற காரணத்தினால் யூஷா பின் நூன் அலைஹிஸ்ஸலாம் யோசிக்கிறார்கள். உடனே சூரியனை பார்த்து சொன்னார்கள். முஸ்னத் அஹ்மதுடைய ரிவாயத் வருது, யூஷா பின் நூன் அலைஹிஸ்ஸலாம் சூரியனை பார்த்து சொன்னார்கள், இன்னகி மஅமூரத்துன் வ அன மஅமூருன், நீனும் அல்லாஹுவால் ஏவப்பட்டிருக்கிறாய், நானும் அல்லாஹுவால் ஏவப்பட்டிருக்கிறேன். அல்லாஹுடைய ஏவலின் பிரகாரம் நீ கிழக்கிலிருந்து உதிக்கிறாய், மேற்கிலே மறைகிறாய், அல்லாஹ் சொன்ன பிரகாரம் நீ செய்து கொண்டிருக்கிறாய். இதே போல அல்லாஹ் இந்த ஜபாபிராக்களுடன் யுத்தம் செய்யும்படி எனக்கு கட்டளையிட்டிருக்கிறான், அந்த வேலையிலே நான் ஈடுபட்டிருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு கையேந்துகிறார்கள். முஸ்னத் அஹ்மதுடைய ரிவாயத் வருது, அல்லாஹும்ம அஹ்பிஸ்ஹா அலைனா, யா அல்லாஹ் எங்களுக்கு இந்த சூரியனை தடுத்து விடுவாயாக, சனிக்கிழமை வராமல் ஆக்குவாயாக, எங்களுக்கு வெற்றியை தருவாயாக என்று ஹஜ்ரத் யூஷா பின் நூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்கிறார்கள். ஃபஸ்தஜாபல்லாஹு துஆஹு, அல்லாஹ் யூஷா பின் நூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய துஆவை ஏற்றுக்கொண்டான். எந்த அளவுக்கு நிலைமை மாறியதென்றால் கண்ணியமானவர்களே, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், முஸ்னத் அஹ்மதுடைய ரிவாயத்தில் வருது, உலக வரலாற்றிலே அல்லாஹ் ஒரே ஒரு மனிதருக்காகத்தான் சூரியனுடைய ஓட்டத்தை அப்படியே தடுத்தான், அது யூஷா பின் நூன் என்று ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். பிறகு கண்ணியமானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரியன் மறையாமல் அப்படியே சூரியனை தடுத்து விட்டான். பகல் அப்படியே நீடிக்கப்பட்டது. இந்த சந்தர்ப்பத்தில் யூஷா பின் நூன் அலைஹிஸ்ஸலாம் அந்த ஜவாபிராக்களுடன் யுத்தம் செய்து பெரும் ஒரு வெற்றியை கண்டார்கள். வெற்றி பெற்றதற்கு பிறகுதான் சூரியன் மறைந்தது. கண்ணியமானவர்களே, அல்லாஹ் சூரியனுடைய ஓட்டத்தை அப்படியே பிடித்து வைத்திருந்தான், அல்லாஹ் தடுத்து வைத்திருந்தான். சூரியன் ஒரு அணுவளவு கூட அசையாமல் அப்படியே இருந்தது. எப்பொழுது ஹஜ்ரத் யூஷா பின் நூன் அலைஹிஸ்ஸலாம் வெற்றி பெற்றார்களோ அதற்கு பிறகுதான் அது அசைய ஆரம்பித்தது. அல்லாஹ் அசைக்க ஆரம்பித்தான். ஆக கண்ணியமானவர்களே, உலக வரலாற்றில் ஒரே ஒரு மனிதருக்காகத்தான் அல்லாஹ் சூரியனுடைய ஓட்டத்தை தடுத்து நிறுத்தினான். அது யாரு? ஹஜ்ரத் யூஷா பின் நூன் அலைஹிஸ்ஸலாம். இந்த யூஷா பின் நூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த ஜபாபிராக்களுடன் யுத்தம் செய்து வெற்றி பெற்றார்கள். மஸ்ஜிதுல் அக்ஸாவையும் வெற்றி கொண்டார்கள். இதற்கு பிறகு என்ன நடக்கிறது? சூரா பக்ராவிலே அல்லாஹ் கூறுகிறான், யூஷா பின் நூன் அலைஹிஸ்ஸலாம் இந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவை வெற்றி கொண்டதற்கு பிறகு பனு இஸ்ரவேலர்களை பார்த்து உத்ஹுலுல் பாப சுஜ்ஜதன், தலையை குனித்தவாறு அல்லாஹுக்கு நன்றி செலுத்தி இந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்குள்ளால் நுழையுங்கள் என்று சொன்ன நேரத்தில் அந்த பனு இஸ்ரவேலர்கள் புத்தியை காட்ட ஆரம்பித்தார்கள். கண்ணியமானவர்களே, பிறகு என்ன நடக்கிறது? தஃப்சீருடைய கிதாபுகள்ல வருகிறது. எல்லா தஃப்சீர்களிலும் இந்த சூரா பக்ராவுடைய ஆயத்துக்கு கீழால் இந்த சம்பவம் பதியப்பட்டிருக்கிறது.
இந்த பனு இஸ்ரவேலர்கள் என்ன செய்தார்கள்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தலையை சற்று குனித்து கொண்டு மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்குள்ளால் நுழையும்படி கூறினான். இவர்கள் என்ன செய்தார்கள்? பித்தட்டை பூமியிலே வைத்து சிறு குழந்தைகள் எப்படி இழுத்து இழுத்து செல்லுமோ இதே போல இவர்கள் பித்தட்டை இழுத்து இழுத்து மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்குள்ளால் நுழைந்தார்கள். அதே போல வகூலு ஹித்தத்துன் ஹித்தத்துன் என்ற வார்த்தையை சொல்லிக்கொண்டு செல்லுங்கள் என்று அல்லாஹ் அவர்களுக்கு கட்டளையிட்டான். ஹித்தத்துன் என்றால் எங்களுடைய பாவச் சுமையை நீக்குவாயாக என்று கருத்து, எங்களுடைய பாவத்தை மன்னித்து விடு யா அல்லாஹ் என்று சொல்லிக்கொண்டு நீங்கள் செல்லுங்கள் என்று யூஷா பின் நூன் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன பொழுது இவர்கள் என்ன சொன்னார்கள்? ஹப்பத்துன் ஃபி ஷஅரத்தின், ஹப்பத்துன் ஃபி ஷஅரத்தின், கிண்டல் செய்தவர்களாக கருத்தில்லாத வார்த்தைகளை சொல்லிக்கொண்டு இவர்கள் மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்குள்ளால் வெகுளித்தனமாக நுழைந்தார்கள். கண்ணியமானவர்களே, கிதாபுல எழுதுறாங்க, அல்லாஹுடைய வார்த்தைக்கு இவர்கள் மாற்றம் செய்தார்கள். இதனால் அல்லாஹ் இவர்களை சோதித்தான். இவர்களுக்கு ஒரு பெரும் உயிர்கொல்லி நோயை ஏற்படுத்தினான். ஒரே சந்தர்ப்பத்தில் 70,000 பேர் இந்த நோயின் காரணமாக மரணமடைந்தார்கள் என்பதாக தஃப்சீருடைய கிதாபுகளிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அளவுக்கு மோசமானவர்கள் தான் இந்த பனு இஸ்ரவேலர்கள். கண்ணியமானவர்களே, நான் எதை சொல்ல வருகிறேன் என்றால், இந்த ஹதரத் யூஷா பின் நூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்காக வேண்டித்தான் அல்லாஹ் சூரியனுடைய ஓட்டத்தை சிறிது நேரம் நிறுத்தி வைத்தான். எப்பொழுது இவர்கள் யுத்தம் செய்து வெற்றி கண்டார்களோ அதற்கு பிறகுதான் சூரியனே அசைய ஆரம்பித்தது. ஆகவே இது போன்ற பலவிதமான சுவாரஸ்யமான தகவல்கள் இருக்கின்றன. வரக்கூடிய காலங்களில் இதை பற்றி தெளிவான ஆதாரத்துடன் பார்ப்போம். ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இஸ்லாத்தை முழுமையாக விளங்கி அமல் செய்யக்கூடிய கூட்டத்திலே நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.